Welcome to Padma Kumari channel. பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நம்ம வந்து புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய ரோஸை பற்றி தான். ரோஸ் அப்புறம் மல்லிச்செடி, இதை பற்றின கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இது வந்து காஷ்மீர் ரோஜ், காஷ்மீர் ரோஜான்னு சொல்லுவாங்க. இது இது நம்மக்கிட்ட ஏற்கனவே ஒரு செடி வந்து இருக்குது. நிறைய பூக்கள் ஒரு டைமில் பதினஞ்சு இருபது பூக்கள் மேலே ஒரு செடியில் வந்து பூத்துக்கிட்டு இருக்கும். பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், இது நம்மக்கிட்ட வந்த புதுசாக வந்த செடி தான். ஒரு த்ரீ டேஸ் ஆயிடுச்சு வந்து. அடுத்தது பாருங்கள், இதோட கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பிங்கு. பிங்கில் கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? பாருங்கள் இதோட லீஃப் பாருங்கள், நல்ல ஆரோக்கியமான செடி. இந்த செடியில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன செடியிலேயே எத்தனை பூக்கள் இருக்குது பாருங்கள். ரெண்டு பார்த்தீங்களா, ரெண்டு பூக்கள் நமக்கு விரிஞ்சிருக்கு. இதோ பாருங்கள், இது பார்த்தீங்க அப்படின்னா மொட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதோ பாருங்கள், பிங்க் கலர், நல்லா டார்க் பிங்கு பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான கலராக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதோ பாருங்கள், செடி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு சின்ன செடி பாருங்கள். இது கவரில் தான் இருக்குது. நாம் வந்து எப்போதும் வந்து ரோஜா செடி நடுற மாதிரி இதை வந்து நாம் நடும்போது அடுத்த பதிவு நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுவேன். இப்போ பாருங்கள், இது வந்து குட்டியோண்டு செடி பார்த்திங்களா, சின்ன தொட்டியில். காஷ்மீர் ரோஜாவை பொறுத்த அளவில் நீங்கள் தைரியமாக வாங்கி எல்லோரும் வீட்டில் வைக்கலாம். ஏன்னா பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. பூக்கள் பூத்ததுக்கப்புறமா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லீஃபெல்லாம் நாம் எடுத்து விடணும். பூக்கள் பூத்ததுக்கப்புறமா காஞ்சு போச்சு அப்படின்னா பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நாம் இந்த மாதிரி லீஃப் இருக்கு இல்லையா, இந்த லீஃபெல்லாம் எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா இந்த லீஃபுக்கு பக்கத்தில் இருந்து கிளைகள் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி லீஃபெல்லாம் நம்ம இப்படி எடுத்துடணும். எடுத்தோன்னா இங்கேருந்து புது புது கிளைகள் வரும். பார்த்தீங்க இல்லையா, சின்ன செடி தான் இது. அதே போல் இது வந்து பார்த்தீங்க இல்லையா, இதில் எத்தனை மொட்டுகள் இருக்குது, எத்தனை பூக்கள் இருக்குது பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஒயிட்டு வித்து பிங்கு. எவ்வளோ ஒரு அருமையான செடி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒயிட் கிடையாது, இது பால் கலர்னு சொல்லுவாங்க. பால் வித்து ஒரு பிங்கு தான், ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பூ விரிஞ்சு காஞ்சு போக போகுது, காயிற அளவுக்கு ஆயிடுச்சு. இதில் வந்துட்டு மொட்டு இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்க இல்லையா, காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், மொட்டு பார்த்தீங்களா எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து சூப்பரான ஒரு செடி. இவங்களும் நம்மக்கிட்ட நம்ம வச்சு நல்லபடியாக பராமரித்தோன்னா நல்லா வருவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன ஒரு கலெக்ஷன் பார்த்திங்கன்னா பாருங்கள், எல்லோ பார்த்திங்களா, எல்லோ ரோஸ். இவங்க ரொம்ப அடர்த்தியாக இருப்பாங்க, ரொம்ப திக்னஸ்ஸாக இருக்கும் பாருங்கள். ஒவ்வொரு இதழ்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். இந்த பாருங்கள், இதுதான் வந்து இதோட மொட்டு. நேற்று ஒரு பூ காஞ்சி போச்சு, எடுத்து போட்டுட்டேன் நான். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு மொட்டு அழகாக வந்துட்டுருக்கு. அதுக்கு அடுத்த கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இது இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இப்போ அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மல்லி. பார்த்திங்களா பாருங்க, மொட்டுகளோட பூக்கள் பார்த்திங்களா, இது பாருங்க, இதுவும் மொட்டுகள் இருக்குது பாருங்க. இதோ தெரியுதா? அப்புறம் ஒரு சூப்பரான மல்லி, நல்லா நல்ல வாசனை பாருங்கள், சரியான வாசனை. பூ வந்து ரொம்ப வாசனையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இது பார்த்திங்கன்னா முல்லை சொல்லுவாங்க பார்த்தீங்க இல்லையா, நல்ல வாசனை கம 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 கமன்னு மணக்குது பாருங்கள் இந்த செடி. இதுவும் நம்ம வீட்டுக்கு வந்த புது செடி தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள், பூவோட எவ்வளோ மொட்டுகள் இருக்குது பாருங்கள். இதோ இது வந்து இந்த மல்லி பார்த்திங்கன்னா பழைய மல்லி, நம்மக்கிட்ட இருந்த பழைய செடி தான் இது. இதோட பூக்கள் பாருங்கள் பூத்துட்ருக்கு. எப்பவுமே மல்லி செடியெல்லாம் பொறுத்தளவில் நாம் மண்ணில் வச்சு வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இதுவும் அப்படி தான். நாம் இந்த மாதிரி லீஃபெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி லீஃபெல்லாம் எடுத்துட்டோம்னா அதிலேருந்து புது புது கிளைகள் நமக்கு வரும். இன்றைக்கி வந்து நம்ம இப்போ வாங்கியிருக்கக்கூடிய செடியில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இதை பாருங்க, தெரியுதா? இது என்ன பூன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. செண்பகம்னு சொல்லுவாங்க, செண்பக பூ சொல்லுவாங்க பாருங்கள். பார்த்தீங்களா? ஒரு மூணு நாலு பூவெல்லாம் பூத்துச்சு, எல்லாம் பறிச்சுட்டேன் நான், சாமிக்கு வச்சுட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாசனை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோ பாருங்கள், அடுத்து ஒரு பூ. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோ பாருங்கள், இந்த இடத்துல ஒரு பூ இருக்குது. அதுக்கு அடுத்தது நேராக இந்த சைடு திரும்பி பார்த்தீங்கன்னா இங்கேயும் இருக்குது, பூவும் இருக்குது, மொட்டும் இருக்குது பாருங்கள். பூவோடு சேர்ந்து மொட்டும் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த பூக்கள் எல்லாமே நமக்கு விரிஞ்சு வந்துடும். பார்த்தீங்க இல்லையா? இதோ பாருங்கள், இதுவுமே விரிய ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப காலை பொழுதானதுனால இவங்கெல்லாம் அப்படியே மொட்டு மாதிரி இருக்காங்க.
இது பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளவு பூக்கள் பார்த்தீங்களா, தெரியுதா? பூக்கள் நிறைய மொட்டுகள் இருக்குது. இது வந்து செண்பகம். இந்த செண்பக மரம் வந்து எல்லாருடைய வீட்லேயும் நாம் வாங்கி வைக்கிறது வந்து நமக்கு ரொம்ப நல்லது. அதுவுமே இல்லாமல் அம்மனுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்ச உகந்த ஒரு செடி தான் வந்து இந்த செண்பகப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செண்பகப்பூ வந்து அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஒரு கோவிலுக்கு போயிருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பூ பூ கூட இருக்காது. நூற்றி எண்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு விலை அதிகமான, வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு செடி தான் இந்த செண்பக செடி. இந்த மாதிரி மரங்கள் செடிகள் இது வந்து ரொம்ப ஹைட்டாக வளராது. நார்மலாக வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான் இது. இதனுடைய மொட்டுகளெல்லாம் பார்த்தீங்க இல்லையா, எவ்வளோ க்ரீனாக இருக்குது பாருங்கள். இது அதுக்கப்புறமா வந்து இந்த எல்லோ கலருக்கு மாறி வந்துட்டுருக்கும் நமக்கு, பார்த்தீங்க இல்லையா இது. அதுக்கப்புறமா நம்ம வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி, இது சிகப்பு கலர் செம்பருத்தின்னு சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம வீட்டில் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, மொட்டோட இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் ஏற்கனவே நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டு இருக்குது செம்பருத்தி. செம்பருத்தி செடியை பொறுத்தளவில் வந்து பூச்சிகள் தாக்குதல் கண்டிப்பாக அந்த செடிக்கு வரும். அதனுடைய இந்த குருத்துகள் வந்து அதனுடைய சுவைக்காக கண்டிப்பாக செடிகள் வந்து பூச்சிகள் வரும் செடிகளில். அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெயோடு சேர்த்து ஷாம்பு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ஒரு ரூபாய் பாக்கெட்டு வாங்கி நல்லா கலந்துட்டு சும்மா ஒரு ஒன்று ரெண்டு ட்ராப்ஸ் விட்டால் போதும். கலந்துட்டு நாம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த நீம் ஆயில் இல்லைன்னா நீம் கேக்கு அதில் கலந்துட்டு அந்த இது மேலே செடிகளோட இலைகள் மேலெல்லாம் நம்ம தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா இந்த பூச்சிகள் வந்து நமக்கு வராது. இது புது செடியாக இருக்கிறதுனால நமக்கு வந்து பூச்சிகள் இல்லை. செடிகள் வந்து நல்லா பூத்து முடிக்கிற ஒரு காலகட்டம் ஃபஸ்ட்டு வந்து பூக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்திங்கன்னா அதில் பூச்சிகள் வர ஆரம்பிச்சிடும். அந்த நேரங்களில் அதை மாதிரி நம்ம வந்து பூச்சிகளுக்கு மருந்துகள் வந்து நாம் கொடுக்கணும். இல்லைன்னா பெருங்காயம் தண்ணியில் கலந்து அந்த பெருங்காய வாட்டரை வந்து செடிகள் மேலே தெளிச்சிட்டோன்னா இந்த பூச்சிகளெல்லாம் போயிடும். அடுத்து நாம் வாங்கியிருந்த ஒரு செடி பார்த்திங்கன்னா பாருங்க, எல்லோ கலர். இது ஒரு செம்பருத்தி தான் பார்த்தீங்க இல்லையா, இந்த பாருங்க தெரியுதா? இதில் வந்து எல்லோ கலரில் அழகான ஒரு பூ பூ காமிக்கிறேன் பாருங்கள். நான் இங்கே பாருங்க, எல்லோ தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டு மரம் செடி இருக்குது. இது மூணாவது ரொம்ப எல்லோன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு. நான் பார்த்தா அது எல்லோ கிடையாது, பிஸ்கட் கலரில் தான் இருக்குது. இதில் ஏற்கனவே நமக்கு மாடி தோட்டத்தில் ரெண்டு செடி வந்து நாம் வச்சுருக்கோம். நல்லா பூக்கள் கொடுத்துட்டு தான் இருந்தது. இந்த செடிகளெல்லாம் தான் நாம் வந்து இப்போ புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே தான் புது கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க இல்லையா. இப்போ இவங்க கீழே இருக்காங்க. ஏன்னா மேலே வந்து மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சரியான வெயிலில் வந்து தண்ணிகள் எவ்வளோ ஊற்றுனாலுமே நிறைய செடிகள் வந்து நமக்கு வந்து காஞ்சு போயிடுச்சு. அதே போல் நிறைய செடிகள் வந்து இன்டோர் பிளான்ட்டும் நமக்கு நிறைய பிளான்ட் வந்து நமக்கு போயிடுச்சு.
பார்த்திங்கன்னா இதுதான். எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தில் ரெண்டு தடவை அந்த மாதிரி எல்லாம் நான் செடிகள் பிளான்ட்ஸ் வந்து வாங்கிக்கிட்டே இருப்பேன். ஆனால் நிறைய செடிகள் நமக்கு வந்து போயிடுச்சு. களஞ்சியம் சொல்லக்கூடிய ஒரு செடி அதுவுமே நமக்கு போயிடுச்சு. அதே போல் வந்துட்டு நிறைய இந்த ஆர்கிட் செடிகள் பார்த்திங்கன்னா அதுவுமே போயிடுச்சு. மழைக்கு மழை தண்ணியில் வாட்டரில் வச்ச உடனே வந்தது. திருப்பி நாம் அதை வந்து வாட்டர் நம்ம வாட்டர் கொடுத்து நம்ம பார்க்கும்போது வரலை. அதனால் மீதி இருந்த செடியை மண்ணில் வச்சுருக்கேன். அது வருமா அப்படின்னு தெரியல, பார்ப்போம். ஆர்கிட் செடியை பொறுத்தளவில் நான் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டுருக்கேன். இந்த செடியை பொறுத்தளவில் வந்து எனக்கு இன்னும் நான் சக்ஸஸ் பண்ணலை. அது பண்ணும்போது நான் வீடியோ போடுறேன் நான். ஆனால் வந்து மழை வரும்போது நான் வச்சுருக்கும் போது எனக்கு நல்லா புது புது கிளைகள்லாம் வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வாட்டர் வந்து நம்ம ரொம்ப கொடுக்கக்கூடாது. இப்போ மண்ணில் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நான் வச்சு பார்க்கலாம் வருமானு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். உங்களை தான் இந்த புது கலெக்ஷன் வந்து நமக்கு வந்து இப்போ இதுதான். இதில் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு கண்ணுக்கு வந்து ரொம்ப ரம்மியமாக இருக்குது பாருங்கள். இந்த செடிகள் எல்லாமே இந்த பூக்கள் வந்து அவ்வளோ ஒரு அழகான ஒரு பூக்களாக இருக்குது பார்த்திங்களா. காலையில் எழுந்திரிச்சு நாம் இந்த மாதிரி பூக்களை பார்க்கும்போது நமக்கு கிடைக்கிற ஒரு சந்தோஷமே வந்து வேறு எதுலேயுமே நமக்கு கிடைக்காது. பாருங்கள், பிளாஸ்டிக் பூ மாதிரி இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பூ, பார்த்தீங்க இல்லையா. அதே போல் அதுக்கு அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச கலராக பார்த்தீங்கன்னா இதுதான். ரொம்ப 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 பிடிச்ச கலராக இருக்குது, ரொம்ப நெருக்கமாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்க இல்லையா, சின்ன சின்ன செடிகள் தான், அதில் எவ்வளோ அழகான பூக்கள் பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் தான் நாம் வந்துட்டு இப்போ ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி வாங்கின புது செடிகள். எல்லா செடிகளையும் பார்த்துருப்பீங்க. அடுத்தது இந்த செடிகளை வந்து நான் நடும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பதிவு வந்து வீடியோ ஒன்று நான் போடுறேன். அதே போல் இந்த செடிகள் ரோஜா செடிகளை வந்து நம்ம சொல்லியிருந்தோம் எப்படி வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லீஃபெல்லாம் நாம் இப்படி கட் பண்ணி எடுக்கணும். இந்த லீஃப் வந்து நமக்கு கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணும்போது இப்படி பார்த்தீங்களா, இப்படி இப்படி எடுக்கணும் நம்ம. இப்படி எடுக்கும்போது இந்த இடங்கள்ல உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல பாருங்கள். இந்த இடங்கள் நம்ம எடுத்த இடங்கள்லேருந்து இதை பார்த்தீங்களா, எடுத்த இடங்கள்லேருந்து நமக்கு கிளைகள் போட்டு வேறு செடிகள் வந்து வரும். பார்த்தீங்களா, இந்த லீஃபெல்லாம் வந்து நம்ம எடுத்து விட்டுறணும். இதுதான் வந்து இந்த ரோஜா செடியை வளர்க்குற ஒரு முறை. காய்கறி கழிவுகளை காய வச்சு அதை வந்து பொடி செஞ்சு நம்ம போடலாம். இல்லைன்னா நம்ம அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்ச நேரம் புளிக்க வச்சுட்டு ஒரு மக்கு தண்ணிக்கு ஒரு பத்து மக்கு தண்ணி சேர்த்து இதுக்கு வந்து ஊற்றிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அது ஒன் அந்த உரம் வந்து இந்த செடிகளுக்கு போதுமானது. பூக்கள் நிறைய கொடுக்கும். அவ்வளோதான் வீவர்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. மீண்டும் இன்னொரு பதிவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Padma Kumari, sinehithi சேனல்லேருந்து பத்மகுமாரி.